யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை தேடி போறாங்க ஊர்ல இருந்து கிளம்புறாங்கன்னா என்ன நம்பிக்கையிலடா ஊர்ல இருந்து கிளம்பி வருவீங்க பையன் எடுத்துட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு இந்த ட்ரெயிலர் பதிலா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம் ஏன்னா இவரோட வளர்ச்சி அப்படி ஒரு வளர்ச்சி இதே சென்னையில ஒரு பரோட்டா சாப்பிட வழி இல்லாம கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு அதே சென்னையில எல்லா பரோட்டையும் சாப்பிட்டு திரையில நம்மளை சிரிக்க வச்ச நாட்களும் உண்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்ல நம்ம எல்லாரும் பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த நாளும் உண்டு அந்த உழைப்புக்கான உண்மையான வெற்றி ஆரம்பிச்சிருச்சு இன்னும் பல வெற்றிகள் அண்ணன் பார்க்க போறாரு சீரியஸா ஒரு சினிமா ரசிகராக சொல்கிற இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இதுக்கு முடி நான் பார்த்தது இல்ல அப்படி சூரியன் அண்ணன் பார்க்கும்போது மெய்ஸில் இருந்துது ஸோ இந்த படம் ஒரு மிகப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் இருந்தது சந்தேகமும் இல்லை ஒரு நல்ல கைத்தட்டலுடன் ஹீரோ சூரிய அண்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம் இந்த ஒரு நேரத்தில் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருந்தா ஒரே நிமிஷம் தம்பி எல்லாம் சேது மாமா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதி ஒரே ஒரு நிமிஷம் சீரியஸாவே சொல்றேன் அமைதியா இருந்தா ஆனா இது மாசுக்காக எங்க கலாய்க்கிறாங்க அதாவது விடுதலை ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் அன்பு தம்பி இதை சொல்லக்கூடாது நேற்று புல்லா சொன்னேடா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா என்ன வச்சு நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டத்தை இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோடய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் கொடுத்த இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பாக அவள் ஈசை விட்டுற மாட்டான் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய உங்களை நினச்சிக்கிட்ட நான் நம்பிக்கையோடு இருக்கேன் கொஞ்சம் தூரமாக இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கருடன் டீம் என்னோட குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவின் முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமாற என்ன இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி லைஃப் இந்த அத்தனை இதுவும் அவரை சார்ந்தது அவர் மேலே எப்படி எங்கள் அண்ணன் ஆர்தல் விசனை கேமரா பண்ணு அப்படி லைட்டு வரப்ப அவங்க ஹஸ்டண்ட் தர்மாக்கில் வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசில் சத்தை எல்லாமே வெற்றி மரண மேலே பட்டுதான் என் மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றிண்ணே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்கள் தானே நினச்சி கூட பார்க்கும் நான் நீங்கள் தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடைச்ச அனுபவத்தில் தானே இந்த கருணை படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேற்று அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா முகந்தா இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியில் நடிச்சிட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்ப இன்றைக்கு இருக்க ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமாமா உன்னுடைய பிஸில் எப்போவுமே நான் அவட்ட பேசுகிறப்ப இல்லை மற்றவங்க பேசுகிறப்பவும் நான் எங்கே இருக்கேன் நீங்கள் எங்கே இருக்கேன் அப்படி அந்த உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு ம நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது டன்னுடா மாம் அடுத்து வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்கடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி மாமா அந்த வீடியோ பார்த்தீடு டே ரொம்ப நல்லா இருந்துச்சுடா டே அந்த இடத்துல நீ பேசுன்னு ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப இதுக்கான ஆடியோக்கு நீ வரணுமாமான்னு நான் கேட்குறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தி இருபத்தொன்னு வந்துடுவேண்டா ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்க ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போவாமல் கொடுப்போம் ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீங்கடா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாடுறா அப்படின்னு சொன்னாப்பில்ல அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லாத்தையும் இருக்கு மாமா ஐ மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரனே உண்மைக்கு டேரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடியாகினதுக்கு அப்புறம் உங்கள் செஷன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டுந்தான் தயக்கம் குமாரன் யோசிச்சிக்கிட்டே இருந்தாரு டேரக்டர் சாரையா சொன்ன எப்படி கேட்கலான்டா அப்போ நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலானே பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு சுப்பிரமணியிருந்தாரு அதனால குத்துனவன் நண்பனா இருந்த இருதான் மறந்துருக்க வேண்டாம் ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குடா குத்துனவன் நண்பனா இருந்தா செத்தானு சொல்லக்கூடாதுன்ற மாதிரி கூப்பரவை நண்பனாக இருந்தால் பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணும் என்ன வேணும் கேட்பாரு எங்க அண்ணே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னேன் அப்படியே நல்லா செய்தே போல உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாப்புல சார் அண்ணே நான் மட்டும் கேட்கணும் என்ன குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புலிசை வீட்டுக்கு நிப்புங்க அதுக்கப்புறம் நான் பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி அண்ணன் வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னார் கிடச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனால் அவர் எப்படி பண்ணுவார் அப்படின்றாரு என்னை முயற்சி பண்ணி பார்க்கல அப்படின்றோம் அப்புறம் எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈராசரம் என்ன போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணே கேட்போம்னு அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ண்கிட்ட பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்றாரு அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டார் அண்ணே என்னாச்சு இல்லனே அண்ணன் ஓகே ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே நான் கண்டிப்பாக கண்டிப்பா பண்றேன் சார் எப்போ ஃப்ரீயாக சொல்லணும்னு கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவகிட்ட ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் சரண் என்கிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மல்கிட்ட கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பராகிட்டாரு அதுக்குள்ளே குமாரன் அண்ணன் சசிகமாரன் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பலாம்னு சொல்றதுக்குள்ள பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விளைக்க விலை போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க அந்த கேமரா மேலே வந்தாங்கன்னே தெரியல எங்க வச்சிருந்தாருன்னே தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ விடுத்தாங்கன்னா வெளியில் ட்விட்டரில் போட்டுடலாமாடு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் ஃபஸ்ட்டு நம்ம நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அவருக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்கள் அண்ணன் அதுக்குள்ளே எங்க எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டோட சூட்டை கொடுத்து விட்டுருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க ரொம்ப நன்றினே இன்னைக்கு நான் ஒரு காமெடியா இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான விடுதலைக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என்னோடய இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே நேரத்தை எங்கள் அண்ணன் சசிகுமார உங்களுக்கும் சமுத்திர கல்யாணக்கும் அந்த பங்கு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன் எந்த நேரத்தில் நிறைய படங்களை நான் உங்க எங்க கனிய பாடி லாங்குவேஜ் அவ்வளோ பண்ணுவேன் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல தட படத்தை நிக்கிறப்ப கூட கதை விட நான் நின்றுக்கலானே ஆனா நான் சுந்தர பாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்தில் ஒர்க் பண்ற மாதிரி நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றி இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னே எனக்கு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமாக நீங்கள் இருப்பீங்கன்னு எப்போவுமே இருப்பீங்கண்ணே ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாமல் சினிமா நிகழ்ச்சியாக இருந்தா சேர்த்தேன் என் குடும்ப நிகழ்ச்சியாக இருந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சந்தோஷம் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொன்ன நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்கக்கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு த தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பிக்கிட்ட தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்கிறீங்கண்ணா ஆமா தம்பி அண்ணன் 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 சூப்பர்ண்ணே அண்ணன் சூப்பர்ன்னு தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி எங்கிட்ட உள் வாங்கிச்சும் போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காருங்கண்ணே வெற்றி மாதிரி அண்ணனே நீங்கள் போய்ட்டு நீங்கள் வந்து நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அதுக்கடியே தான் வேற ஒரு நடிகனா நீங்கள் வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமாக இருக்கும்னே அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப தூரத்தை கூட்டி போகும்னே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலண்ணே ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம்னு கேட்டாப்புல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போது கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்னு வாழ்த்துக்கள் என்ன இது என்ன சிறுத்துக்கு சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடி பேசாம போயிட்டு அவுட்லேயே இருக்காதுங்க சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி என்ன நான் ரெண்டு டபுள் டபுள் சப்ஜெக்ட் கேட்கறது கிடையாது அப்படின்னாப்ல இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ அர்தல்லாம் சொன்னீங்கன்னே இல்லைன்னா அப்புறம் வருவீங்க அப்போ ஓப்பனிங் சாங் எனக்கு ஒரு சாங் பண்ணிட்டு கேட்பீங்க அப்போ ரெண்டு ஃபைட்டு வேணும் பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாகவே போயிருச்சுன்னா சீன எடுக்கிறது நீ அப்படின்டாப்பில் தம்பி இந்த ஆரம்பிச்சிட்டிங்களே இதைத்தான் நான் அப்பேட்டு டவுட் பட்டு நீங்கள் கரெக்டாக போயிடுவீங்க அப்படின்டாப்பில் தம்பி இப்போ சொல்கிறேன் தம்பி நான் வண்டி நம்ம வண்டி கரெக்டாக போயிருந்தேன் தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க மை பைபாஸில் போங்க ரைட்டில் ஒரு ஒத்தேரி பாதை வரும் அதுக்குள்ளே போய்கிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமாக கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போய்ட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுக்கு அனுப்பாங்க அதை கேட்டு நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் பண்ணி ஓடிடுறேன் அப்படின்ட்டு போயிட்டே மோசமான பாதையாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஆனா அதை தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆளு இல்ல அங்க லைட் கேட்டு ஆஃப் ஆயிடுச்சுனா திரும்பி திட்டு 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 திரு ஓடியாருவினே அந்த பைபாஸ்ல எஸ்கேன்னு ஒரு டிராவல்ஸ் வரும்னே அந்த டிராவல்ஸ் வரும் வரும் டிராவல்ஸ்லே டாக்டர் ஜம்ப் பண்ணி படியில் ஏறி தம்பி சாரின் பிரேக் பிடிக்கலண்ணே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்பெல்லாம் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிகிட்ட வந்தாலும் நான் சொல்ல எப்போவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனால் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சா நான் கண்டிப்பாக நம்ம இன்னும் பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றிமா எங்கள்கிட்ட பாதையிலேயே போய்கிட்டே இருக்கேன்

படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ விட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக வந்தது தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆகிரு தப்பத்துக்கு ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்படம் ஃபீக்கிக்கு அடிக்க இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சுருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரையாண்ணே இல்லைண்ணா நான் பார்க்கட்டோமே நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல பார்த்துக்காங்க ரொம்ப நன்றிங்க ஒரு அஸ்ட் ஏற்ற மாதிரி டேட் அவ்வளோ க்ளோஸ்ஸா இருக்கேன் உங்களுக்கு நட்பு எப்போ தொடரட்டும் ஆறுதல் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னி அன்னைய நாளைக்கு என்ன பேச போகிறீங்க அப்படின்னு ஆபீஸ்ல பாத்தேன் வந்தார் பாக்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்ன பேச போறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்ம பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன் அவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடை அன்பேசிவேன் எவ்வளவு படங்கிறதுக்கு நீங்க நீங்க பார்க்காத நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கு தானே செய்யும் ஆயிரம் பேர்ல ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்கின்றேன் இல்லை இல்லை எல்லாருமே என்னையே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ள போ ஓடி வந்துடுவேன் ஏன்னா அப்படி இருக்காது செப்பலை பிறந்தி ஒழிச்சு வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக தான் எங்கே பேசவே மாட்டேன் அப்படின்றாரு இப்போ ஏதாவது எழுதி வச்சிருக்காரு பேச போறாரு நினைக்கிறேன் பேசுறீங்களே ரொம்ப நன்றிங்க இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணிங்க அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமன் சாஸ்திரி எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்டில் தானே எங்களுக்கு வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க இந்த படத்துக்கு பின்னாடி அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லபே தம்பிகளா வீட்டுக்கு போங்க வீட்டுல இருந்து இதே மாதிரி கத்து வாங்கி என்ன பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க முடிஞ்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷனை விட்டன ஐயா குமாரனே ரொம்ப ரொம்ப நன்றி நானும் குமாரன் எனக்கு நடிகன ஆனால் இப்ப வரைக்கும் என்னுடைய மேனேஜர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதைய நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சந்தோஷம் என் நட்பு தாண்டி ஒரு அண்ணே மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு இன்னைக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்ன ஆரம்பத்துல என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்தே என் ஒரு படம் சொல்லுவார் அன்னை பண்ணலாம நான் போயே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வரும் அது இல்ல வேண்டாமனே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடியாக இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாத பண்ணிக்கிட்டே இருந்து அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவாக நான் அங்கிட்ட நிறைய போய் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை கதையை நான் நிறையா அப்படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி என்ன நான் ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சிருப்பேன்னு தெரியல அப்போ நான் அது பண்ணாமல் இருந்து நான் அப்படி இருந்திருந்தால்தான் ஓரளவுக்கு படிக்கிற அளவுக்கு சொல்லியிருங்கண்ணே நீங்க இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே கடைசியில் பேசலான்னு இருந்தேன் அதுக்குள்ளே நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மீசி டாக்டர் யுவன் சங்கராஜா ராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என் முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் நாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்பயா இதை விட எனக்கு கொடுப்பண்ண எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்ல யுவன் தான் இந்த படத்தில் ஹீரோ இந்த படத்தை ஒரு ஒரு நிறைய ஒர்க் இன்டர் பிளாக் படம் இன்ட்ரோ விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம இவன் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களை பேசினதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டிக்காலிப அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரன்கிட்ட இருந்து யுவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க உன் அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசினப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்கு உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்கு நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்கிறது அவள் இவ்வளோ புகழ் இவ்வளோ இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமாக இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவர் அப்படி இருக்கு அவர் இந்த வார்த்தை சொல்கிற சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு எனக்கு இந்த ஒரு நல்ல பேர் அடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பரதர் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பாக நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி